Hi friends, welcome to NADHIYA creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எறா வச்சு ஒரு ரெசிபி தான், எறா குருமா. இன்றைக்கி எப்படி செய்யறது பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பரோட்டா, ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இடியாப்பம் இது மாதிரி ஐட்டம்ஸ்க்கு. இப்போது நான் எறா வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக உடச்சக்கல்ல, அதுக்கப்புறம் வந்து கசகசா, இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே இது தாளிச்சிட்டு வதக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையும் இந்த வெங்காயமும் ஒரு குக்கரில், சின்ன குக்கரில் எண்ணெய் நல்லா வந்து காய வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியாக வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா இதை தேங்காவோடவே சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஷ் இது. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். கொஞ்சம் அந்த கலர் சேஞ்ச் ஆகிற அளவு லைட்டாக வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டே இருக்குது. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினோடனே தக்காளியும் இந்த எறாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தும் நல்லா வதக்கியாச்சு. இந்த எண்ணெயில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த எறாவை சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எறாவும் தக்காளியும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே அந்த தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இது வதங்கிட்டே இருக்க கேப்பில் நம்ம தண்ணி தெளித்து நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா வதங்கிட்டே இருக்குது. இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ கொஞ்சம் வதங்கியிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் சால்ட் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா. நம்ம ஸ்பைசஸ் எதுவுமே சேர்க்கல, இந்த கரம் மசாலா மட்டும்தான். நம்ம ஹோம்மேடு கரம் மசாலா சின்ன ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் மிளகாத்தூள் நம்ம ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாத்தூள் இதுக்கு பார்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்து வதங்கினோடனே இப்போ வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன் அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அந்த பச்சை வாசனை போக, மசாலாவோட பச்சை வாசனை போக கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம் எண்ணெயில். இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம உடச்சக்கல்ல எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால, கசகசா உடச்சக்கல்ல எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் திக்கு கொடுக்கும். அதனால் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா வந்து மசாலாலாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் விசிலை மூடிடலாம். மூடிட்டு விசில் வச்சு ஒரு மூணு நாலு விசில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பரான நம்ம குருமா ரெடியாக இருக்கும். இப்போ நல்லா மூணு விசில் வச்சுட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளோட சூப்பரான எறா குருமா ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது இட்லி கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக நல்லா இருந்தது. இட்லி கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருந்தது இந்த எறா குருமா. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.